இப்பொழுது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படுகின்றது தொண்டு நிறுவனம். அடுத்து எக்ஸாக்ட் இன்ஃப்ளூயன்ஸ் கண்ட்ரோல் சிஸ்டம், அதாவது ஏஐ மூலமாக செயற்கை நுண்ணறிவு ஜோதிட மென்பொருள் வெளியீட்டு விழா. இம்மென்பொருளானது நிறுவனர் ஐயா குரு பாக்கியநாதன் அவர்களால் வெளியிடப்படுகின்றது. இந்த இரண்டு நிகழ்வுகளும் பிற்காலங்களில் வருகின்ற வரலாறுகளில் தன் கால் தடத்தை பதிக்க இங்கு குழுமியுள்ள அனைவரும் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் கொடுக்குமாறு விழாக்குழு சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த தொடக்கத்தை மிக பெரும் ஜோதிடர் தன்னுள் உள்ள ஒளியை தன் அருகில் உள்ளவர்களுக்கு மட்டுமே காட்டிக் கொண்டுள்ளார். ஆனால் அவரது ஒளி சூரியனை போன்று பிரகாசமானது. இந்த பெருமைக்கெல்லாம் சொந்தக்காரரான மிக பெரும் ஜோதிடர் மதுக்கரை திரு சண்முகம் ஐயா அவர்கள் இந்த ஜோதிட மென்பொருள் தொண்டு நிறுவனம் துவக்கப்பட்டது. ஆவிகளை வாழ்த்தி உரை நிகழ்த்துவார். அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம் விழாக்குழு சார்பாக.
அன்பு நண்பர்களே, எல்லோருக்கும் எனது வணக்கம். நான் ஐயாவை, அதாவது குரு பாக்கியநாதன் அவர்களை திண்டுக்கல் ஜூம் மீட்டிங்கில் தான் நான் பார்த்தேன். அப்போது என்னுடைய முகநூலில் வந்து அவர் நண்பராக வந்தார். அவர் போட்ட பதிவுகள், அவர் நடத்திய வகுப்புகள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒன்று முடிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு வந்து அப்டேட் ஆகிறது. அப்படி தான் அவர் வந்து போயிட்டே இருக்கார் ஒழிய மற்றவங்க மாதிரி ஒரு இப்படியே இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. இப்போ வந்து ரொம்ப அதிகமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி அப்படிங்கிற ஒரு நுணுக்கத்தை இவர் வந்து கண்டுபிடிச்சு ஜோதிடத்துறைகளை அது இணைத்து ஜோதிடர்களுக்கு வந்து பலன் உரைக்க அவர் வந்து ஒரு வழிமுறையை நம்மளுக்கு காட்டுறாரு. அது வந்து நம்ம ஜோதிடர்கள் வந்து கற்றுக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதற்கு நிறையா பொருள்கள் வேண்டும், அதை பொருளுதவி வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது வந்து இதில் இணையரும் ஒவ்வொரு மனிதர்களும் இப்போ கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. லைஃப் மெம்பரு அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு பெரிய தொகை வந்து அவர் வாங்கினார்னா அது வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் ஒரு பெரிய தொகையாக இருக்கும். அவர் பெரிய கட்டமைக்கிறதுக்கான ஒரு தொகை வந்து சேரும் அப்படின்னு நினைக்கிறேன். தமிழகத்தில் வந்து ஆர்கனைஸ்டு ஒரு இன்ஸ்டியூஷன்ஸ் வந்து எதுவுமே இது வரைக்கும் இல்லை. அதனால் வந்து என்னென்னு கேட்டால் வந்து இன்றைக்கி ஒரு இடத்துல வந்து சொல்லித்தராங்க, நாங்கள் போய் கற்றுக்கிட்டோம், அவங்ககிட்ட ஒரு ஆயிரரூவா கொடுத்தோம், ரெண்டாயிரரூவா கொடுத்தோம், ஐயாயிரரூவா கொடுத்தோன்னு சொல்லி போட்டு போய் கற்றுக்கிட்டு வர்றாங்க. அது வந்து படிக்கிறாங்க, மறுபடியும் மறுபடியும் போய் எதுவோ கேட்குறாங்க, அவங்களால ப்ரெடிக்ஷன் கொடுக்க முடியறதில்ல. இந்த மாதிரி ஆர்கனைஸ்டு ஒவ்வொரு நாளும் அப்டேட் ஆகி அப்டேட் ஆகி தன்னுடைய தரவுகளை வந்து அவர் கொடுத்துட்ருக்காரு. இதில் வந்து எல்லோரும் இணைஞ்சு அப்படின்னு சொல்லி எல்லோரும் இணைஞ்சு நம்ம வந்து கொஞ்சம் அவர் கை கொடுத்தோன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இவர் முன்னேற முடியும். இதில் வந்து ஆர்கனைசேஷனாக பண்ணணுங்கிற அப்படின்னு சொல்லி இருந்தோம்னு சொன்னால் தமிழ்நாட்டில் வந்து கட்டமைக்கிறது வந்து ரொம்ப சிரமம். நான் ஐகாஸில் நான் மெம்பராக இருக்கேன். மைசூரில் வந்து ஆல் இண்டியா லெவலில் வந்து மீட்டிங் ஆல் இண்டியா மீட்டிங் போடுறாங்க. போடும்போது அவர் கங்குலி வந்து என்னை கூப்பிட்டு கோவையில் வந்து ஒரு ஐகாஸு ஒரு சொல்லிக் கொடுக்கறதுக்காக ஒரு இன்சூ ஒரு கிளை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷமாக வந்து அலைஞ்சிட்டே இருக்கேன். யாரும் வந்து பணம் கொடுத்து கற்றுக்கிறதுக்காக விருப்பம் இல்லை, யாரும் வந்து ஆயில் மெம்பராக சேர்றதில்லை. ஆனால் வட நம்ம தமிழ்நாடு விட்டு மற்ற மாநிலங்களில் எல்லாரும் ஆயில் மெம்பராகவும் ஒவ்வொரு முறையாக கற்றுக்கிறாங்க. அதாவது மூல நூல்களிலிருந்து எப்படி கற்றுக்கிறாங்க, கற்றுக்கிறதுக்கு வந்து எப்படி ஆசிரியர்களை நியமிக்கிறாங்க, அதை வந்து அவங்க வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. அதை மாதிரி வந்து இங்கே இருக்கிற ஜோதிடர்கள் வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எது நம்மளுக்கு நல்லது பிறக்கும் நல்லது கிடைக்கும், எது நம்மளை வந்து ஊக்குவிச்சு நம்முடைய திறமை வந்து வெளிக்கொண்டு வர முடியும் அப்படிங்கிற வந்து இவருடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சியை கற்றுக்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு எல்லாம் அங்கங்கே மாவட்ட வாரியாக ஒவ்வொரு குரூப் ஃபார்ம் பண்ணிவிட்டு அவர் வந்து சொல்லிக் கொடுக்குற வாத்தியாருக்கு வந்து எல்லா பக்கம் சொல்லிக் கொடுத்தாருன்னு சொன்னால் இது டெவலப் ஆகும்னு நினைக்கிறேன். இது வந்து இது ஒரு இது. ஆனால் ஆறு எட்டு மட்டும் இல்லை, பிரச்சனைக்கு ஒரு மனிதர் உருவாகிறது வந்து தன்னுடைய சிந்தனைகள் எல்லாமே மூன்றாம் வீடு. இந்த மூன்றாம் வீடு அவனுடைய சிந்தனைகள், அது லட்சியங்கள் எல்லாம் வருது மூன்றாம் வீடு. அது எங்கிருந்து வருதுன்னா ஒன்பதாம் வீட்டிலிருந்து வருது, அப்பாட்டிலிருந்து வருது, அப்பாவோட ஏழாம் நேர நேரடியாக வரக்கூடியது. சரி, அப்புறம் தாத்தா, தாத்தாங்கிறது அஞ்சு, அஞ்சுக்கு ஏழு வந்து பதினொன்று. இது தாத்தா, அதான் பாரம்பரியத்தினுடைய கர்ம வினைகள் வந்து எல்லாம் அக்குமுலேட் ஆகியிருக்கிற இடம் பதினொன்று. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து மூணு அஞ்சு ஒம்பது பதினொன்று இந்த நாலு வீடுகள் நல்லா இருந்தால் தான் மற்ற எல்லாமே சரியாகும். அஞ்சிலிருந்து அஞ்சு ஆறு ஏழு, அஞ்சிலிருந்து வந்து டெவலப் ஆகணும்னு சொன்னால் ஏழு டெவலப் ஆகணும்னு சொன்னால் அஞ்சாம் வீடு பலமாக இருக்கணும். அப்போ தாத்தா வீடு கர்மாக்கள் வந்து எல்லாம் பதினொன்றாம் வீட்டுக்கு கொண்டு போனால் நல்லாயிருக்கும். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நீங்கள் வந்து லிங்க் பண்ணிங்கன்னு சொன்னீங்கன்னா எல்லாம் சிறப்பாகவும் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இந்தந்த டெக்னிக்ஸை வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி மூலமாக இவர் கொடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இவர் செய்கிறது வந்து நல்லா ம உலகம் முழுக்க பரவி நல்ல பெரிய நிறுவனமாக மாறி நல்ல ஜோதிடர்களை உருவாக்க வேண்டும் சொல்லி வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
தொண்டு நிறுவனம் துக துவக்கத்தையும் ஜோதிட மென்பொருள் அறிமுகத்தையும் வாழ்த்தி வாழ்த்துரை வழங்க திருச்சி துணை ஆட்சியர் உயர் திரு செல்வராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் விழாக்குழு சார்பாக.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நடைபெறுகின்ற கோவை ஜோதிட திருவிழா மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஜோதிட மென்பொருள் வெளியீட்டு விழா, ஜோதிடம் ஜோதிடர்கள் மற்றும் மானிடம் போற்றும் தொண்டு நிறுவனம் துவக்க விழா, விதி மதி கதி தலைப்பின் கருத்தாய்வு புத்தகம் வெளியீட்டு விழா வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.